நாகை அடுத்த பாப்பா கோவில் பகுதியில் உள்ள சர் ஐசக் நியூட்டன் பள்ளியின் நான்காவது ஆண்டு விழா நிகழ்ச்சி விமர்சையாக நடைபெற்றது. பள்ளியின் ஆலோசகர் ராமதாஸ் அவர்கள் வரவேற்புரை வழங்கி அனைவரையும் வரவேற்றார். சிபிஎஸ்இ பள்ளியின் முதல்வர் வஹிதா மற்றும் மெட்ரிக் பள்ளியின் முதல்வர் கிறிஸ்துதாஸ் அவர்களும் பள்ளியின் ஆண்டறிக்கையை வாசித்தார்கள். சர் ஐசக் நியூட்டன் கல்வி குழுமத்தின் செயலாளர் மகேஸ்வரன் மற்றும் இயக்குனர் சங்கர் அவர்களது வாழ்த்துரையில் பள்ளியின் வளர்ச்சி குறித்தும் பள்ளியின் தொலைநோக்கு இலக்கு குறித்தும் எடுத்துரைத்தனர். முனைவர் ஆனந்த் அவர்கள் தலைமையேற்று மாணாக்கர்கள் மற்றும் பெற்றோர்களின் உறவுமுறை குறித்து எடுத்துரைத்தார். விழாவில் திருவாரூர் மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை முதல்வர் மருத்துவர் ராஜேந்திரன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாணாக்கர்களுக்கு இன்றைய அத்தியாவசிய தேவைக்காக சொல்லப்படுகிற நேர நிர்வாகம், பள்ளி கல்வியோடு வாழ்க்கை கல்வியையும் கற்று கைதேர்ந்து வரக்கூடிய காலங்களில் வாழ்வின் சவால்களை எதிர்கொள்ள தங்களை தயார் செய்து கொள்ள வேண்டும் என்பதை தெள்ளத் தெளிவாக எடுத்துரைத்தார். தொடர்ந்து பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து பள்ளி மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. நிகழ்வில் பள்ளி ஆசிரியர்கள், பெற்றோர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
Of pride that our institution has touched its greatest heights. We are very proud to have our secretary who is contributing a lot for the development of the institution. His sincerity and simplicity teaches a lot of things for the growing aspects. We welcome the head of the Department of various institutions, Kumar, Placement Officer Ms. Charles, Transport Manager Ms. Balaji.
Famous places. Sir Isaac Newton School started in the year 2019 from KG. In February 2022, we got upgradation to senior secondary academics. Sir Isaac Newton School focuses on academic excellence with state-of-the-art infrastructure and a holistic approach for education. The school offers Wi-Fi enabled digital classroom, specialized science, math and language labs, and a well-equipped library. It emphasizes critical and analytical thinking through a unique competitive platform. Safe transport facilities and activity rooms ensure students' overall well-being. The school integrates web-based access for monitoring students' progress, aligning with
கிட்டத்தட்ட 1400க்கும் மேற்பட்ட மாணவர்களோடும் 100க்கும் மேற்பட்ட ஆசிரியர்களோடும் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இன்று தமிழ்நாட்டில் பல மாநிலங்களை தாண்டி கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா போன்ற மாநிலங்களிலிருந்து எங்களுடைய ஆசிரியர்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சிலர் இணையவிருக்கிறார்கள் என்பதை கூறுவதில் மகிழ்ச்சி அடைகிறேன்.
4 ஆண்டுகளுக்கு, அதாவது ஒரு 10-15 ஆண்டுகளுக்கு முன்பு யார் சிறந்த மாணவர்கள் என்றால் யார் WH question, யாரெல்லாம் who what என்ற போன்ற கேள்விகளுக்கு யாரெல்லாம் பதிலளிக்கிறார்களோ அவர்கள் தான் சிறந்த மாணவர்களாக தேர்ந்தார்கள். ஆனால் தற்போதைய சூழ்நிலை தாண்டி ஒலிம்பியாடுன்னு ஒரு எக்ஸாம் இருக்கு. ஒலிம்பியாடு என்னன்னா கிட்டத்தட்ட 32 நாடுகள்ல இந்த ஒலிம்பியாடு எக்ஸாம் எழுதுறாங்க. அது தொடர்ந்து 4 ஆண்டுகளாக நம்ம பள்ளியில எழுதிட்டு இருக்காங்க. நம்ம பள்ளியில எழுதுறதோடு மட்டுமல்லாமல் நிறைய பேர் இன்டர்நேஷனல் ரேங்க்ஸ் வாங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட 71 மாணவர்கள் டாப் 10 ரேங்க்ஸ் வாங்கியிருக்காங்க. இன்னைக்கு ஒலிம்பியாடோட தேவை எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு வந்து ஐஐடி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஜேஇயை தாண்டி ஒலிம்பியாடுக்கும் ஒரு பெர்சன்டேஜ் அவங்களுக்கு வந்து மார்க் கொடுக்குறாங்க. அந்த அளவுல ஒலிம்பியாடு இருக்கு. அதை நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து we emphasize Olympiad for the students.
முதல்வர், மருத்துவ கல்லூரி கல்வி பயில்வதில் முதல்வராக இருந்தவர், இன்றோ மருத்துவமனைக்கோ முதல்வராக இருப்பவர் தான் நமது சிறப்பு விருந்தினர். ஏனென்று சொன்னால், நான் பல பேருடைய வரலாறுகளை புத்தகத்திலிருந்து தான் படித்திருக்கின்றேன். ஆனால் நான் வாழும் காலத்தில் என்னுடைய ஒரு பேட்ச் மூத்தவர், வரலாறாக இருக்கிறவர் தான் நமது சிறப்பு விருந்தினர் என்பதனை இந்த அவைக்கு தெரிவித்து, பொதுவாக ஒரே ஒரு உழைப்பு, இன்னொன்று விடாமுயற்சி. அதற்கு சமீபத்தில் நீங்கள் இந்த அருணிமா சின்காவை கூட எடுத்துக்கலாம். அவங்க ரயிலில் பயணம் பண்ணும்போது ரயில் கொள்ளைகளால் தாக்கப்படுறாங்க. தாக்கப்பட்டு தண்டவாளத்தில் அவங்க விழுந்தும் போது அடுத்த வந்த ட்ரெயினை அவங்க காலை முற்றிலுமாக பாதித்து ஒரு காலையை எடுத்துட்டாங்க. ஒரு காலையை எடுத்த பிறகு அவங்க எதையாவது சாதிக்க வேண்டும் என்று எண்ணிய போது அப்பொழுதுதான் அவருக்கு அவருடைய தாய் மாமா அவர்கள் சொன்னாங்க, எவரெஸ்ட் சிகரத்தை இது மாதிரி மாற்றுத்திறனாளி யாருமே ஏறியலை அப்படிங்கிற ஒரு தகவலை அவங்களுக்கு சொன்னாங்க. அவங்க விபத்துக்கு உள்ளான ஆண்டு 2011. அதிலேருந்து கடுமையாக பயிற்சி செய்து 2013 மார்ச் 1ஆம் தேதி அன்று எவரெஸ்ட் சிகரத்தை தொட்ட சிறப்பு அந்த அருணிமா சின்ஹா. எதுக்காக இதை சொல்றேன்னா, விடாமுயற்சியும் கடின உழைப்பும் இருந்தால் வெற்றி நிச்சயம் என்று கூறி.
பள்ளியில் என்னென்ன செய்திகளை எல்லாம் செய்திருக்கிறோம் என்று அவர்கள் எங்கே மூச்சு விட்டால் சில செய்தியை மறந்துவிட முடியுமோ என்று எண்ணி நடந்த செய்திகள் எல்லாம் எடுத்து உங்களிடத்திலே சொன்னார்கள். எதற்காக சொன்னார்கள்? அவர்கள் பள்ளியில் எந்தெந்த மாணவர்கள் எப்படியெல்லாம் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்று உங்களிடத்தில் எடுத்து சொன்னார்கள். உங்களுக்கு என்ன கவலை என்றால், என் குழந்தை எப்பொழுது நடனமாடும், குழந்தைகளும் இரவு சாப்பாடு கிடைக்காமல் போகாது, வேணால் 2 மணி நேரம் கண்டிருக்கிறார்கள் மட்டுமல்ல, எத்தனை பெரிய நிகழ்ச்சிகள் எல்லாம் கலந்திருக்கிறார்கள் என்பதையெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஆதங்கத்தில் தான் எங்களுடைய இயக்குனர் அவர்களும் எங்களுடைய சிபிஎஸ்இ முதல்வர் அந்த கரெக்டா ஒரு செகண்ட் கூட வேஸ்ட் பண்ணாம அழகா ப்ரொனவுன்ஸ் பண்ணாங்க. அவ்வளவு சொல்லி அடுத்தது மெட்ரிகுலேஷன் முதல் எல்லோரும் ஒவ்வொரு குழந்தைகளை பற்றி அவர்கள் வெற்றியை பற்றி அளவலாவி சொன்னார்கள். எதற்காக சொன்னார்கள் என்றால், ஏதாவது செய்திகளை நாம் பெற்றோர்கள் தெரிந்து கொள்வார்கள் என்கின்ற எண்ணத்தில் நல்ல செய்திகள் எல்லாம் உங்களிடத்தில் எடுத்து சொல்லி அமர்ந்திருக்கிறார்கள். பெற்றோர்களே, நாம் நிறைய செய்திகள், நிறைய உழைப்பை கொடுக்கிறோம் இந்த குழந்தைகளை மேலே உயர்த்த வேண்டும் என்பதற்கு. அந்த உழைப்பெல்லாம் சரிதானா என்பதை நாம் நம்மளை புதுப்பித்துக் கொள்வதற்கு தான் இது போன்ற விழாக்கள் எல்லாம். இன்றைய சிறப்பு விருந்தினர் என்னுடைய பள்ளி விடாது. அவர்களுக்கு உதவுவது எதுவென்றால், அவர்களுக்கு உதவுவது அவர்களுடைய சிந்தனை தான். அவர்களுடைய சிந்தனையை எப்படி நாம் தயார் செய்வது? நான் 2-3 நாட்களுக்கு முன்னால் எங்களுடைய பள்ளிக்கு சென்றிருந்தேன். பள்ளிக்கு சென்றிருந்த போது அங்க கிண்டர் கார்டன் ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் பிராக்டிஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க. பிராக்டிஸ் கொடுத்துட்டு இருக்கப்ப ஒரு மாணவன் ஜேஇ டாப்பர் எடுத்தாருன்னு சொல்லிட்டு என்னை அழைச்சி ஒரு பிரைஸ் கொடுக்க சொன்னாங்க. அப்ப அந்த மாணவன் கொஞ்சம் லேட்டா வந்த காரணத்தினால அந்த குழந்தைகளோடு பேசுகின்ற வாய்ப்பை பெற்றேன். அந்த குழந்தைகள்ட்ட நீ வீட்டுக்கு போ, நிறைய பேசினேன், இப்ப நான் சப்ஜெக்டுக்கு வந்துடுறேன். வீட்டுக்கு போனோன்னு நீ என்ன செய்வேன்னு கேட்டேன். வீட்டுக்கு போனோன்னா கொஞ்ச நாள் இருப்பேன், ட்ரெஸ் பண்ணுவேன், அப்புறம் டீ குடிப்பேன், அப்புறம் எங்க அப்பா புக் கொடுப்பாங்க, சாரி எங்க அம்மா அதை டிஃபன் கொடுப்பாங்க, புக் கொடுப்பாங்க, படிப்பேன், இல்லாட்டி டிவி பார்ப்பேன் அப்படின்னாரு. உங்க அப்பா என்ன செய்வாங்கன்னு கேட்டேன். அவங்க வரதே 8:30க்கு தான் வருவாங்க. வந்து உக்காந்தோடனே பிஸியா இருக்க மாதிரி சட்டையை தூக்கி போடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஒரு செல்லை எடுத்துட்டு அரை மணி நேரம் பார்ப்பாங்க. உன்னிடத்துல பேசுவார்களான்னு கேட்டேன். நான் கேள்வி கேட்டா பதில் சொல்லுவாங்க அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் உங்க அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா, எங்க அம்மா வந்து அவர்கள் அவருடைய வீட்டு வேலையை பார்ப்பாங்க. எனக்கு நேரம் கிடைக்கிறப்ப முடிஞ்ச பிறகு எனக்கு ஹோம்ஒர்க் கொடுத்தாங்கன்னா அந்த ஹோம்ஒர்க் வந்து சில நேரத்தில் ஹெல்ப் பண்ணுவாங்க. உன் பாட்டி என்ன பண்ணுவாங்கன்னா டிவி பார்த்துட்டு இருப்பாங்கன்னாங்க. இந்த சூழல்ல நாம் குழந்தைகள் இருக்கிறது. ஒரு பக்கம் டிவி, ஒரு பக்கம் அப்பா பிஸியா இருக்கிற அப்பா, ஒரு பக்கம் அம்மா வேலைக்கு நடுவுல குழந்தைகள். ஆனால் நாம் குழந்தைகள் ஜேஇ கிளியர் பண்ணணும், நீட் கிளியர் பண்ணணும், எல்லாம் கிளியர் பண்ணணும். ஆனால் நாம் சூழலை ஒரு அளவு கூட மாற்றிக்கொள்ள மாட்டோம். இப்படிப்பட்ட சூழல். இந்த சூழல்லையே வளர்ந்த குழந்தையின் காரணமா இன்னைக்கு அதாவது இந்த சூழல் அப்படியே இருக்காங்க. இதுல வந்து சில பேரண்ட் வேற நிறைய டாமினேட்டிங்கா சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, டிவிலையும் இருக்காது, அது எதுல இருக்கும்னா புத்தகத்துல தான் இருக்கும். அந்த புத்தகம் படிச்சாதான் ஒரு நாளைக்கு ஒரு 4 வரி படிச்சாதான் குறைஞ்சபட்சம் நீங்க வந்து குழந்தைகள்ட்ட பேச முடியும். ஒரு 8 வரி படிச்சாதான் குழந்தை இடத்துல நல்ல செய்திகளை சொல்ல முடியும். உங்களிடத்துல செய்திகள் இல்லாத காரணத்தினால் குழந்தைகளோடு உறவாட முடியவில்லை. எனக்கே ஒரு அனுபவம் நடந்தது. குழந்தைகளோடு பயணிக்க வேண்டும் என்றால், குழந்தைகளோடு நாம் இருக்க வேண்டும் என்றால், குழந்தைகளுக்கு பாஸ் பேரண்ட் தேவை கிடையாது, ஃப்ரெண்ட்லி பேரண்ட் தேவை. எந்த குழந்தைகளும் 8 வயது 9 வயது தாண்டிய பிறகு அவருக்கு தேவை நண்பரான குழந்தைகள் தேவைப்படுகிறார்கள், நண்பனான அப்பா தேவைப்படுகிறார்கள்.
அனைவருமே மிகவும் சிறப்பாக பணியாற்றி வருவது மிகவும் பாராட்டுதலுக்குரியது, போற்றுதலுக்குரியது, வியப்பாகவும் உள்ளது. அதனால் இங்கு உள்ள குழந்தைகள் மிகவும் பேறு பெற்றவர்களாக நான் எண்ணுகிறேன். இந்த வாய்ப்பை அவர்கள் மிகவும் அழகாக பயன்படுத்த வேண்டும். அதை அவர்கள் பயன்படுத்த வேண்டும். புத்தகங்கள் மட்டும் வாழ்க்கை அல்ல. புத்தகங்கள் என்பது மிகவும் முக்கியமானது என்றாலும் புத்தகங்கள் மட்டும் ஒருத்தருக்கு வாழ்க்கை அறிவை கற்றுக் கொடுக்காது. ஏனென்றால் ஏட்டுச் சுரைக்காய் கறிக்கு உதவாது என்பார்கள். அதனால் ஏட்டுச் சுரைக்காய் மட்டுமே ஒருத்தருக்கு வாழ்க்கை அறிவையோ வாழ்க்கையை வாழ்வதற்கு உண்டான வழிமுறைகளையோ கொடுத்து விடாது. புத்தகங்கள் மிகவும் முக்கியம். இந்த காலகட்டத்திலே மாணவர்கள் மாணவிகள் அதிகமாக செல்போன் பயன்படுத்துகிறார்கள். அது மிகவும் சேர்மன் அவர்கள் மிகவும் அழகாக எடுத்துரைத்தார்கள், குழந்தையுடைய சூழ்நிலை எப்படி இருக்கிறது என்று. அதற்கு பெற்றோர்களுக்கு நான் வேண்டுகோள் விடுக்கிறேன். பெற்றோர்கள் குழந்தைகளை வளர்க்கும் சூழல் மிகவும் இன்றியமையாதது. இந்த காலகட்டத்திலே செல்போன் அடிக்ஷன் என்பது மிகவும் அதிகமாக உள்ளது. செல்போன் அடிக்ஷனால நம்மளுடைய புத்தி கூர்மை பாதிக்கப்படுகிறது, கண்கள் பாதிக்கப்படுகிறது. அதனுடைய அடிக்ஷனால டைம் மேனேஜ்மெண்ட்டு மிஸ் ஆகுது. இந்த டைமில் இவ்வளவு நம்ம பண்ணணும்னு ஒரு டார்கெட் வச்சுருந்தோம்னா அந்த டார்கெட்டை அச்சீவே பண்ண முடியாத அளவுக்கு நம்மளுடைய காலத்தை விரயமாக்கக்கூடியது இந்த செல்போன்கள். பஸ்ஸு எந்த இடத்துல நிற்கிது, டிரைவருடைய நம்பர், எமர்ஜென்சி, இந்த மாதிரி மிகவும் முக்கியமான விஷயங்களுக்கு பெற்றோர்கள் ஊக்குவிக்க வேண்டும். ரெண்டு பேரும் பெற்றோர்கள் வந்து வேலை பார்க்குறவங்களா இருந்தால் இன்னும் ரொம்ப கஷ்டம் அந்த குழந்தைங்களுக்கு. ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறாங்க, காலையில் போகிறாங்க, ஸ்கூல் குழந்தைங்க வராங்க, ஈவினிங் குழந்தைங்க திரும்பி வந்தோன்னா அவங்களை கவனிக்கிறதுக்கு கூட நேரம் இல்லை, அவங்களுடைய ஹோம்ஒர்க்கை பார்க்க கூட நேரம் இல்லாத சூழ்நிலையில் இன்றைக்கி இருக்கோம். அந்த மாதிரி சூழ்நிலையில் அவர்களுடைய உறவினர்களோ அல்லது அவங்களுடைய தாத்தா பாட்டி இவர்கள் தம்மால் முயன்றதை பேரன் பேத்திகளுக்கும் செய்ய வேண்டும் என்று நான் வேண்டுகோள் விடுக்கிறேன். ஏனென்றால் போட்டி நிறைந்த காலத்திலே பெற்றோர்களும் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். பெற்றோர்களும் ஓடிக்கொண்டு இருக்கும் பொழுது நம்ம குழந்தைகளை சரியாக கவனிக்க முடியவில்லை. அதனால் குழந்தைகளுக்கு தேவையான வசதிகள், வாய்ப்புகளை உருவாக்க வேண்டியது பெற்றோர்களுடைய கடமை. அதே மாதிரி குழந்தைகளும் அதை உணர்ந்து பெற்றோர்கள் தமக்காக நல்லது பண்றாங்க, நமக்காக சம்பாரிச்சு கொண்டு வந்து நம்மளை ஃபீஸ் கட்டி படிக்க வைக்கிறாங்க, அந்த உணர்வு அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் இருக்க வேண்டும். கல்வியின் சிறப்பு திருவள்ளுவர் கூறுகிறார், கண்ணு.
K. Nathan, grade 6A, R. Gopinath, grade 6A, K. Akshaya, grade 6B, T. Loha Vishaga A, R. Kesavraj from grade 8B, Nitish from grade 8B, A. Varshini from 8B, S. Kanishka from 8B, Ella standard 10. A. Sanjay Tamilisan from 12th A3, J. Joel Perez A1.
Gold coin for Sujan. C. Titiksha from grade 3A. S.S. Joshini from grade 6A. M. Priyan from grade 6B. Lakshana Sri from grade 7A. Abhinash from grade 7B. 4. Nandakumar from standard 12A. Mano from standard 2 level achiever in oratorical. S. Harshini from grade 4, state level achiever in chess. Tirumani Srinivas from standard 7A, district level achiever in football. A. District level achiever in football, achiever in table tennis. R. Saravana Kumar from S. Sophia from standard 8B, district level achiever in discus throw. Pragadeshwaran from standard 8B, district level achiever in football. A district level achiever in football. S. Kumar from standard 9A, district level achiever in football. R. Sri level achiever in football. Guganeshwar from standard 9A, zonal level achiever in football. 9B zonal level achiever. Kanishka from standard 9B, district level achiever. Yogavidya from standard 9th rank. Mohammad Hadi, maths 5th rank. Saravanan P, rank, math 5th rank, English 10th rank. Advaita got computer A. Shivaprita V got math 5th rank. Ahana DB got S got first rank in math. Lavinandras got second rank in math. R. Maunika got second in math and fourth in English. Nivin I 9th rank in English. Yuvanika V got 9th in English. Of 500. Praveen Kumar from Standard
मैं बोलूं तो से जाओ जाओ जाओ, ना मैं बोलूं तो से जाओ जाओ जाओ, ना मैं बोलूं तो से जाओ जाओ जाओ, ना मैं बोलूं तो से करत ढिठाई मोसे पिहरवा, करत ढिठाई मोसे पिहरवा, ऐसे ना सताओ, जाओ जाओ जाओ, ना मैं बोलूं तो से जाओ जाओ जाओ।
ஓ bailando, வந்தாடு சேர்ந்து ஐலாண்டோ, மூச்சோடு மூச்சில் லிபிதோ, உன் பார்வைக்குள்ளே பழரசம். என் கஜானா கொள்ளை கொள்ளா நான் வந்தேனா நீ அட்லாண்டிக்கின் ஆழம், அரபிக் கடலின் நீளம், அதுவே உந்தன் கண்கள் பெண் குருவியே. இடையின் துள்ளல் போதும் என் இதயம் நெற்றில் ஏறும், எல்லா திசையும் மாறும் என் அரசியே. துளாவும் உன் பார்வை நெஞ்சில் உலாவும், அது தொற்று போகும் நிலாவும், நீ உலகின் எட்டாம் அதிசயம்.
Eat egg dosa. All the monkeys laughed.
Yes, fasting means no eating for the whole day of Ekadashi until sunrise the following day.
There were loud gasps, shock and protest.
But what about breakfast?
No breakfast.
But what about lunch?
No lunch, no dinner.
But Swami, we can eat nuts, right?
No nuts, no bananas, no apples, no guavas, no rice, no roti.
The next day was Ekadashi. Chakku gathered all the monkeys and Om Namah Shivaya.
Shivaya. Om Namah Shivaya.
Om Namah Shivaya. They started one. Chief Chakku, I have an idea. Instead of that, we'll give a share. Chakku thought for a moment and agreed as well. The other monkeys agreed enthusiastically.
Enough, no more decision. Close eyes and meditate.
But it was no use. The
We are the monkeys. We like to sing, we like to swing, we like to jump around. We like to prance, we like to dance, we like to hop around. From here to there to everywhere. Oh monkey.